என் பேர் தீபா. நான் தே தேவி நகர் பங்குலேருந்து வர்றேன். போன மாதம் கடைசியில் எங்கள் அண்ணாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருந்தது. ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் உடனே ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. நுரையீரலில் வந்து நீர் தேங்கியிருக்கு, ஹார்ட் வந்து ரொம்ப சுருங்கியிருக்கு, காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. நுரையீரலில் வந்து நீர் எடுக்கணும்னா ஊசி ஊசி குத்தி டியூப்பு வழியாக நீர் எடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த ஊசி குத்தும்போது சிலவங்க வலி தாங்காமல் இறந்து போயிடுவாங்க, இதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு அண்ணனை வந்து ஸ்கேன் பண்ணி அந்த ஊசியை குத்தணும்னு சொல்லிட்டு இருந்தபோது ரெண்டு வாரமாக அருளாலயத்தை திருப்பலி ஒப்பு கொடுத்த அண்ணனுக்காக வர்க்கீஸ் ஃபாதர் வந்து அன்னைக்கு மூணு மணிக்கு ரொம்ப வருத்தத்தோடு ப்ரேயர் பண்ணேன். அப்போ வர்க்கீஸ் ஃபாதரும் சொன்னாங்க, சுரேஷ் என்பவர் ஆண்டவர் ஆசீர்வதிக்காருன்னு சொன்னாங்க. இப்போ வந்து அண்ணன் நீர் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனால் டாக்டர் வந்து சரியாயிடும், வர சண்டே இனி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் மதுரவாயில் பங்குலேருந்து வரேன். அஹ் நான் வந்து என்றைக்குமே இந்த இறை இறை அழைத்தலுக்காக நான் ஜெபிப்பேன் ஜெபிப்போம் நாங்கள் எங்கள் பங்கில். அப்போ வந்து இறை அழைத்தலுக்கு ஆ- ஆண்டவர் எங்கேயுமே அழைப்பு இல்லையே, நம்ம ஜெபம் கேட்கப்படலையா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து திடீர்னு அன்னைக்கு ஃபாதர் சொன்னாங்க, இங்கேயும் ஒரு நாள் சொன்னாங்க, மூணு சிறுவர்களை ஆண்டவர் அழைக்கிறாருன்னு சொல்லி. அதே போல் வர்க்கீஸ் ஃபாதர் வந்து எட்டு குழந்தைங்களுக்கு இறை அழைத்தல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆண்டவருக்கு நன்றி.
அருள்நகர் பங்கு சார்ந்த என்னுடைய பெயர் அன்னமேரி. நான் போன வாரம் இந்த தியானத்தில் கலந்து கொண்டேன். அப்பொழுது நற்செய்தி வாசகம் ஃபாதர் வாசிச்சாரு. ஊதாரி மைந்தன் அந்த உவமையை சொன்னார் அவர். அந்த நேரத்தில் ஜெபம் பண்ண நான். அதாவது எங்கள் குடும்பத்தில் எங்கள் என்னுடைய அண்ணாவுடைய பையன், அதாவது அவர் இரண்டு மகன்களை குறித்து தான் அதில் அன்னைக்கு சொன்னார். அதில் பெரிய மகன் என்ன பண்ணான்னா, அவன் வந்து அவங்க அப்பா அம்மா வாங்கி கொடுத்த பைக் அவனுடைய ஃப்ரெண்டுக்கு கொடுத்துட்டான். கொடுத்தது இவங்க வீட்டில் யாருக்கும் சொல்லலை இவன். அதை அவங்க கே இருபது நாள் ஆயிடுச்சு கொடுத்து, ஆனால் வந்து அதை பற்றி சொல்லவே மாட்றான். அதை பற்றி கேட்டாலும் எந்த பதிலும் சொல்லலை. அப்போ அவங்க வீட்டில் திட்டுனால இவன் என்ன செஞ்சான்னா வீட்டை விட்டு போயிட்டான். நாலு நாள் ஆச்சு, ஒரு ஃபோன் இல்லை, மெசேஜ் இல்லை. அதனால ரொம்ப எங்களுக்கு கவலையாயிடுச்சு. நான் வந்து இங்கே ப்ரேயர் பண்ணிட்டு போனேன். வீட்டுக்கு வந்தேன். அந்த நேரம் அவன் ஒரு பத்து மணி இருக்கும் அவன் வீட்டுக்கு வரும்போது. அப்போ நான் நினச்சேன், அவன் திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டான், ஆனால் பைக் ஏற்றுட்டு வரல, இருந்தாலும் அவன் வீடு திரும்ப வந்துட்டான் இல்லையா, அதுக்காக நான் இங்கே ஆண்டவருக்கு சாட்சி சொல்கிறேன்.
என் பெயர் பிளாரன்ஸ் மேரி. நான் ஐயாப்பாக்கத்தில் வசிக்கிறேன். என் மகள் ஐந்து வருட காலமாக வெளிநாட்டு வேலைக்காக காத்து கொண்டிருந்தார். அருளாலயத்தில் ஏரிக்கோ ஜெபத்தின் போது என் மகளுக்காக ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த தடைகளெல்லாம் நீங்கி அவங்க ஏ அமெரிக்காவில் வேலை கிடச்சி இப்போ ரெண்டாம் தேதி, இந்த மாதம் ரெண்டாம் தேதி அமெரிக்கா போய் அங்கே போய் வீடியோ காலில் என்கிட்ட பேசினா. அதுக்காக இறைவனுக்கு நன்றி, இயேசுவுக்கே புகழ்.
எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க.
இளைய மகளுக்கு திருமணமாகி நான்கு வருடங்களாகியும் குழந்தை பேரில்லாமல் இருந்தது. இங்கு அருளாலயத்திற்கு வந்து நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபித்தோம். இப்போது மூன்று மாதங்கள் ஆகியிருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள்.
எனக்கு ஐந்து ஆண்டுகளாக தலைவலி, தீராத தலைவலி இருந்தது. இப்போ இந்த இங்கே வந்து ஜெபிக்கும்போது நற்கருணை பவனி வரும்போது ஒரு ஆள் என் தலையை தொடுவது போல் இருந்தது. அன்று முதல் இன்று வரை தலைவலி எதுவுமே இல்லை, நன்றாக இருக்கிறேன்.
தெரசா அவங்களுக்கு மூன்று மாதங்களாக தலை சுத்துதல் பிரச்சனை இருந்தது. ஆனால் பல மருத்துவமனைகளில் சென்றும் சரியாகாமல் இருந்த காரணத்தினால் சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை அன்று அருளாலயத்திலே வந்து நான் மன உருக்கத்துடன் ஜெபித்தேன். அதன் பிறகு தலை சுத்தல் பிரச்சனை வரவில்லை.
மண்ணூர்பேட்டை பங்குலேருந்து வரேன். என் பேர் புலோந்தியா, மா சகாய மாதா சர்ச்சிலேருந்து வரேன். ரெண்டு சாட்சி. என் ப பையன் வண்டி ஓட்டிக்கிட்டு போகும்போது ரவுண்டானாவில் ஆக்சிடெண்ட் ஆகி கார் முன்னுக்கு குழஞ்சி போச்சு. அப்போ வர்கீஸ் ஃபாதரு இங்கே பிரசங்கத்தில் சொன்னார், ஒருத்தருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு ரவுண்டானாக்கிட்ட, அது வந்து அந்த பையன் கடவுள் அவருக்கு நல்ல சுகத்தை கொடுக்குறாருன்னு நல்லா ஆயிடுச்சு. ஆனால் இந்த அல்லையில் அடிபட்டு செக் பண்ணதுக்கு, டாக்டர்கிட்ட செக் பண்ணதுக்கு கல் அதிகமாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணும் ஒன்றரை லட்ச ரூபா ஆகுன்ட்டாங்க. ஆண்டவரே நான் சாட்சி சொல்கிறேன்ப்பா, அந்த அருளாலயத்தில் வந்து அந்த ஒன்றரை லட்ச ரூபா என் பையனுக்கு இல்லை, வேலை இல்லாமல் இருக்கிறான், அந்த கல்லை எப்படி நீ அகற்றுவீரோ எனக்கு தெரியாது, பிள்ளைக்கு அந்த அல்ல வலி இருக்கக்கூடாது அப்படின்னு இப்போ வலி இல்லை, நல்லபடியாக இருக்கிறான். ரெண்டாவது சாட்சி வந்து என் பேரன், என் பெரிய பையன் பேரன் வந்து அவன் பேர் லெலின்னு, வில்லிவாக்கம் சிட்கோ நகரில் இருக்கிறாங்க. அப்போ அவன் சின்ன பையன் ரொம்ப சேட்டை பண்ணுறான்னு வீடு தங்காதபடிக்கு நைட்டு ரெண்டு நாள் ஆஃபீஸ்லேயே தங்கியிருக்கிறான். அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, வெடிஞ்சு என்ன என்ன இந்த கோழி பண்டிகை கலர் கலராக அடிச்சுக்குவானுங்க இந்துக்காரனுங்க, அது மாதிரி இவன் முகமெல்லாம் கலரில் அடித்து விட்டு என்னடா இப்படிலாம் அடிக்கிறீங்கன்னு சொல்லவும் அந்த பவுடர் குமிஞ்சு இருந்ததில் இவனை பிடிச்சி தள்ளி இருக்கிறாங்க. தள்ளவும் இந்த இவனுக்கு தெரியல, மூச்சுலேயும் வாயிலையும் அப்படியே அந்த பவுட்ரு போய் இறங்கி பிள்ளைக்கு மூச்சு அடித்து அப்படியே ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்துட்டாங்க. சேர்த்தா பவுடரை பிடிச்சி எடுத்து எடுத்து டாக்டர் திட்டுக்கா, இவ்வளோ பவுட்ரு எப்படி இந்த பிள்ளைக்குள்ளே போச்சு, இது வந்து டிபியில் கொண்டாந்து வச்சிருச்சு, பதினெட்டு பெர்சன்ட் டிபியில் ஆரம்பிச்சிருக்குதுன்னு. அப்போ எல்லா கவர்மெண்ட்டுக்கு ஐயோ கோயிலுக்கு வர முடியாத ஆண்டவரே, நான் வெள்ளிக்கிழமை சாட்சி சொல்லணும், பையனை நல்லபடியாக அந்த டீப்பு நோவில் இருந்து விடுதலை கொடுத்து அந்த பவுடரெல்லாம் வெளியில் வந்துட்டு அவன் நல்லபடியாக வரணும் ஆண்டவரே, லெலி நான் கூட்டிக்கிட்டு வந்து நாங்கள் சிலுவை பாதைக்கு இந்த தடவை கூட்டிக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வேணும். இப்போ நல்லபடியாகி வீட்டில் இருக்கிறான், டீப்பு நோவு எதுவுமே இல்லை.
ஐப்பாக்க பங்குலேருந்து அந்தோணியார் பங்குலேருந்து வரேன். பத்து வருஷமாக என் பொண்ணுக்கு ஒரு வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை. ஆனால் பத்து வருஷமாக போய் போய் பார்க்குறோம், வீடு கிடைக்கல. கிட்ட போகிறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. எங்கே போனாலும் ஏதாவது ஒரு தடங்கல் வருது. நான் எங்கே போனாலும், வேளாங்கண்ணி போனாலும், பூண்டி மாதா கோயிலுக்கு போனாலும், எங்கே போனாலும் வேண்டிக்கிட்டு வருவேன். எங்கள் மகளுக்கு ஒரு ஒரு வீடு தரக்கூடாதா, வீட்டு வீட்டுக்கு அலையிறமே அப்படி கடவுளேன்னு சொல்லிட்டு நான் வேண்டிகிட்டே பத்து வருஷமாக வேண்டிகிட்டு இருந்தேன். எப்படின்னு தெரில, போன மாதம் பதிமூணாந்தேதி பத்தாந்தேதி பன்னெண்டாந்தேதி நினைக்கிறேன். அப்போ வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, சார் இந்த மாதிரி வீடு இருக்குது, வேணும்னா வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போயிடுங்க அப்போ சொல்லிட்டு. அங்கே என் பொண்ணு வந்து வெளிநாட்டில் இருக்கா. எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான். அவள் வந்து எங்கள் அவங்க வீட்டுக்காரர் அனுப்பிச்சு கனடாவில் இருக்காங்க. அங்கேருந்து வீட்டுக்கு அனுப்பிச்சு ரெண்டு நாளில் வந்து போன போன மாதம் பதிமூணாந்தேதி ரிஜிஸ்டர் ஆச்சு. ஆனால் கடவுளை மிகுதியாகவே கொடுத்தாரு, பெரிய வீடாக கொடுத்துருக்காரு எங்களுக்கு. கடவுளுக்கு கோடான கோடி கோடி நன்றி. அதே மாதிரி என் தங்கச்சி பொண்ணுக்கு எம்பிஏ படிச்சிருக்கா. அவளுக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு வேலைக்கு போவாதே ஆறு மாதமாக வீட்டிலே இருந்தா. சரி நான் சொன்னேன் வா அருளாலயத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து ஒரு நாள் பிரதர்கிட்ட கூட ப்ளஸ் பண்ணிக்கிட்டு வே கேட்டுட்டு போனேன், ஜெபம் பண்ணி தந்தார். அவருக்கு அடுத்த மாதத்துலேருந்து பெங்களூரில் நல்ல வேலை கிடச்சிருக்கு. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
பேர் சுஜாதா, ஆவடி அந்தோனியா சர்ச்லேருந்து வரேன். என் பையனுக்கு ரெண்டரை மாதத்துக்கு முன்னால் வந்து நல்ல ஜாப் கிடச்சிது. அப்போ அந்த எல்என்டியில் வந்து சொல்லிட்டாங்க, மூணு மாதம் நீ எழுதி கொடுத்துட்டு அப்புறமா போயிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்புறம் வர்கீஸ் ஃபாதர் வந்து சொன்னார், என் பையன் பேரை சொல்லி அவன் வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னு சொன்னார். இப்போ போன வாரம் தான் அவனுக்கு வந்து பேங்க்கில் ஒரு ஜாப் கிடச்சிருக்கு, நல்ல அதே சேலரிக்கு.
என் பேர் தெபோரா. நான் திருமலவாயிலேருந்து வரேன். எனக்கு எனக்கு வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எனக்குன்னு சொல்லி அவங்க ரிட்டையர்ட் ஆனப்போ கொஞ்சம் பைசா ஒருத்தர்கிட்ட கொடுத்துருந்தாங்க இடத்துக்காக. ஆனால் அவர் வந்து அம்மா இறந்தான டெட்டா டெத் ஆகிட்டா கூட, அம்மா வந்து இறந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் கூட அவர் வந்து நாங்கள் பைசா கேட்டுன்னு இருக்கிறோம், இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. ஆனால் அவரும் ப்ரேயருக்கு போகிற அண்ணன் தான். அதனால் நானும் இங்கே வந்து ரொம்ப ப்ரேயர் பண்ணேன், கடவுளே எனக்கு என்ன எங்கள் அம்மா எனக்காக கொடுத்த பைசா, ஆனால் அவங்க இன்னும் கொடுக்க மாட்டேன்றாங்க, நீங்களே நீங்கள் தான் பேசணும் அவரோடன்னு சொல்லி நான் ரொம்ப ப்ரேயர் பண்ணின்னு இருந்தேன். அன்றைக்கி எக்பர்ட் ஃபாதர் இங்கே வந்திருந்தார். அவர் வந்து மெசேஜில் சொல்லின்னு இருந்தார், இங்கே வந்து ஒரு பொண்ணு அவ அவங்க அந்த பொண்ணோட பங்கு பைசாக்காக ப்ரேயர் பண்ணின்னு இருந்தாங்க. ஆனால் நிச்சயமாக ஏதோ ஒரு மூலியமாக அவங்களுக்கு அந்த பைசா கிடைக்கும்னு சொல்லி சொன்னார். போன ரெண்டு நாளைக்குள்ளவே எனக்கு வந்து அந்த பைசா கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க.
என் கணவருக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆன வேலையே இல்லை. அவங்க வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். எங்கள் கணவரோட தம்பிங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணாங்க. நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடி. லேட்டாக தான் வந்தோம். அப்போ அந்த ஃபாதர் வந்து அன்றைக்கி வந்திருக்க ஃபாதர் தான் அன்னைக்கும் வந்திருந்தாங்க ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடி. அவர் சொன்னார், நீங்கள் லேட்டாக வந்திருக்காங்க, தொழில் இல்லாமல் ரொம்ப மன உடஞ்சிருக்காங்க, அவங்க நம்பிக்கையோடு இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வேலை வரும்னு சொன்னார். நான் அழுது ரொம்ப ஜெபம் பண்ணிட்டு தான் போனேன். ஒரு ரெண்டு ஒரு வாரத்திலேயே எங்களுக்கு வேலை வந்துச்சு.
அந்த வேலையை என் கணவர் வந்து முன்னாடி வந்து அவங்க நாலு பேரை வச்சு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வேலை இல்லாமல் இருக்கவும் இவங்களே வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. இப்போ இந்த ஒரு வாரத்தில் வேலைக்கு போய் அவங்களுக்கு விரலில் மிஷின் பட்டு கட்டாயிடுச்சு விரல். இன்னும் கொஞ்சம்னா ஜஸ்ட்டு விரல் கட்டாயிருக்கும், ரொம்ப ஆழமாக போயிடுச்சு. தையல் போட்டிருக்காங்க. என்னடா வேலை வந்துச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்ற இன்னமும் நான் அழுது ஜெபம் பண்ணும்போது இப்போ நாலு பேரை வச்சு திருப்பி வேலை பார்க்குற மாதிரி எனக்கு கடவுள் ஒரு வேலையை கொடுத்துருக்காரு.
Praise the Lord.
இல்லை எனக்கு அடிபட்டுருச்சு. நான் ஒரு ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்தோம், எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு தலை ஒரு சைடாக ரொம்ப வலிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. போன வாரம் வந்து நான் நல்லா அழுது ஜெபம் பண்ணேன், எனக்கு தலைவலியை எடுத்து போட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஒரு வாரமாக எனக்கு தலைவலி இல்லை.
பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க. நான் பெசன்ட் நகர்லேருந்து வர்றேன். வேளாங்கண்ணி மாதா சர்ச்சு எங்களோட இது. ஆறு மாதங்களுக்கு முன்னால் நான் இங்கே என்னோடய பையன் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்ருக்கிறாரு. வேலையிலேருந்து ஆட்களை குறைக்கிறாங்கம்மா, பயமாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கு சொல்லியிருந்தார். நான் அதனால் இங்கே வெள்ளிக்கிழமை தோறும் இங்கே ச ஜெபத்துக்கு வரும்போது ஒரு வெள்ளிக்கிழமை நான் அதை ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணேன். அன்னைக்கு இங்கே வழிபாடு கண்டக்ட் பண்ணது ஃபாதர் ரிச்சி வின்சென்ட். அன்னைக்கு அவர் சொன்னார், ஈவினிங்கில் பலர் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கீங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிற பிள்ளைங்களுக்காகவும் அவங்க சொந்தங்களுக்காகவும் ஆண்டவர் அவருடைய வேலைகளை சிறப்படுத்தி தருகிறாருன்னு அன்றைக்கே சொன்னார். ஆனால் இப்போ ரெண்டு வாரங்களுக்கு முன்னால் என் பையன் ஊருக்கு வந்திருக்கிறாரு. அம்மா ப்ராஜெக்ட் புது ப்ராஜெக்ட் வந்திருக்கு, வேலையில் எனக்கு ப்ராப்ளம் எதுவும் இல்லைன்னு சொன்னார். கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் ஜெரால்டு மேரி. நான் ஜோ சென்ட் ஜோசப் பங்கை சேர்ந்தவ. என்னுடைய மகன் நாலு மாதமாக வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தான். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட நான் மன்றாடி ஜெபிச்சுன்னு இருந்தேன். அதுபோல் அவன் அவனுக்கு அதே மாதிரி இந்த இந்த இருபதாந்தேதி வேலையில் ஜாயின் பண்ணிட்டான். ஆண்டவர் அவன் எதிர்பார்த்த சேலரியோட நல்ல வேலை கிடச்சிருக்குது ஐடி கம்பெனியில். ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் ரீகன். நான் அமலோற்ப மாதா சர்ச்சு பூம்பல் நகர்லேருந்து வரேன். என் பையன் தெலுங்கானாவில் வேலை பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு அங்கே ரொம்ப லாங்குவேஜ் ப்ராப்ளம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சேன், அவனுக்கு இங்கே கிடைக்கணும் அப்படின்ட்டு. இப்போ சென்னையில் வேலை கிடச்சிச்சு. கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
என்னுடைய பெயர் செபஸ்டி தேவி. என்னுடைய பேத்தி மிஷல் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ப்ரேயருக்காக ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்துக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிங்கன்னு சொன்னாங்க. நானும் என் பேத்திக்கு வந்து அடிக்கடி ஃபீவர், மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை டாக்டர் போய் பார்த்துருவோம். லேசாக கோல்டு வந்த உடனே ஃபீவர் வந்துடும். ஸ்கூலுக்கே பாதி நாள் போகாத மாதிரி ஒரு நிலமை இருந்தது. அப்போ அவளுக்காக மட்டும் அந்த ஒரு இதுக்காக பொருத்தனையோடு நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சேன். அந்த ப்ரேயரில் வந்து ஃபாதர் வர்கீஸ் வந்து மைக்கேல்ன்ற ஒரு குழந்தைய வந்து ஆண்டவர் தொடுறாரு, சுகத்தை கொடுக்குறாருன்னு சொன்னாங்க. நான் அப்படியே, இவ பேர் மிஷல், அதனால் என் பேத்திக்கு தான் சொல்கிறாங்கன்ற வார்த்தையை அப்படியே விசுவசிச்சுட்டு நான் போனேன். அதிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கடவுள் கிருபையில் அவள் ஹாஸ்பிட்டல் பக்கம் போகல, ஃபீவரும் வரல.
பிரபாகரன், கொளத்தூர் உயிர்த்த கிறிஸ்து ஆலயத்திலிருந்து வருகிறேன்.
பல வருடங்களாக நான் வேதனைப்பட்டு மனம் குமுறி எதற்காக நான் வாழ வேண்டும் என்ற ஒரு கீழ்மையான கீழ்த்தனமான எண்ணம் கொண்டு தான் நான் இந்த ஆலயத்துக்கு வந்தேன். ஆனால் கடந்த ஒரு ரெண்டு வருடமாக வந்த பிறகு எனக்கு இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னால் நம்ம குருவானவர் வில்லியம் ஜான் பாஸ்கோ அவருடைய வேண்டுதலின்படி பல மக்களுக்கு நன்மைகளை செய்திருக்கிறார் ஆண்டவர். அதில் எனக்கும் ஒன்று. அவர் கூறியது, பொல்லாத கிருபைகள் தீய சக்திகளினுடைய ஆதிக்கத்திலிருந்து அந்த குடும்பத்தை விலவி விடுவிக்கிறேன் என்று கூறியது. அது நான் ஒரு வாரமாக அனுபவித்து பார்த்தேன். அது எனக்கே பொருந்தமாக இருக்கிறது. அவர் கூறியது அந்த விடுதலையாகப்பட்டது எனக்கே சொன்ன மாதிரியாகத்தான் நான் கருதுகிறேன். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.